இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் ஐம்பது பதினைந்தை நாம் வாசிக்கின்ற போது, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்ற ஆசாப்பின் சங்கீதத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே அநேக விதமான ஆபத்துக்களை நாம் கடந்து வந்தவர்களாக காணப்படக்கூடும். ஏனென்றால் இயேசுவோடு கூட இருந்த பேதுரு, ஐயோ நான் அமிழ்ந்து போகிறேனே என்று சொன்ன மாத்திரத்திலே ஆண்டவர் அவனது கையை பிடித்து தூக்கினார் என்று வசனம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இது மாத்திரமல்ல, நாம் நெருக்கத்தில் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு பதில் கொடுக்கிறார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே அநேக இடங்களிலே நாம் அறிந்து கொள்ள முடியும். நெருக்கம் என்று சொல்லுகின்ற பொழுது எதிரிகளால் உண்டான நெருக்கம், யோசபாத்தை சுற்றிலும் எதிரிகளின் நெருக்கங்கள் காணப்பட்டது. யோசபாத் கர்த்தருடைய சபையிலே தம்முடைய ஜனங்களை அழைத்து கொண்டு உபவாசத்தோடு கூட கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இத்தனை திரளான ஜனங்களுக்கு முன்பதாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லி சபையிலே கர்த்தரை நோக்கி பார்த்தான். அங்கே தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு லேவியின் புத்திரன் மீது இறங்கினார். யுத்தம் உங்களுடையது அல்ல, இது தேவனுடையது என்று சொன்னார். ஆண்டவரை துதிக்கிற ஒரு கூட்டத்தை நிறுத்தி இருந்தான். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது எதிரிகள் தங்களுக்கு தாங்களே வெட்டி வீழ்ந்தார்கள். நாலாம் நாளிலே பராக்காவிலே ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்தான் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எதிரிகளால் உண்டான நெருக்கத்தின் போது நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். கூடவே இருப்பவர்களினால் உண்டான நெருக்கம், இது எல்லா இடங்களிலும் வஞ்சிக்கப்படுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். இன்னும் வஞ்சகர்களால் உண்டான நெருக்கம், உள்ளத்திலே ஒன்றை வைத்து உதட்டிலே ஒன்றை பேசி ஒருவேளை உங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற நபர்களை நீங்கள் நன்றாய் அறிந்திருப்பீர்கள். அது மாத்திரமல்ல, துரோகம் பண்ணினதினால் உண்டான நெருக்கம்.
மனிதன் மனிதனை நம்பி ஏமாந்து போகின்ற காட்சியை நாம் இப்பொழுதும் பார்க்கிறோம். ஒருவேளை அநேகர் அனுபவித்துக் கொண்டிருப்பதை நாம் காண்கிறோம். கூடவே இருந்து துரோகம் பண்ணினதினால் உண்டான நெருக்கம். எனவேதான் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, மனுஷரை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருப்பதே நலம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, சுவாச வாழ்க்கையிலே நீ நெருக்கத்தின் மத்தியிலே நின்று கொண்டிருக்கலாம். ஆசாப் அழகாய் சொல்லுகிறார், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்ற சங்கீதத்தின்படியே நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது கர்த்தர் உங்களுக்கு அனுகூலத்தையும் சகாயத்தையும் பரத்திலிருந்து அனுப்ப போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகின்ற பொழுது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். நெருக்கத்தில் நின்று கொண்டிருக்கிறீர்களோ, கவலைப்படாதிருங்கள். உங்களுக்கு ஒருவர் உண்டு, அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. நெருக்கத்திலிருந்து உங்களை வெளியே கொண்டு வர அவர் போதுமானவராக இருக்கிறார். அவரே நம்பி நோக்கி நீங்கள் கூப்பிடுகின்ற பொழுது அவர் உங்கள் நடுவிலே அற்புதராயிருக்கிறார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறார். உங்கள் நெருக்கங்கள், உங்கள் உபத்திரவங்கள், உங்கள் வேதனைகள் உங்களை விட்டு நீங்கி போகும். நீங்கள் சமாதானத்தோடு கூட வாழும்படியான ஒரு பெரிய கிருபை ஆண்டவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அவரையே நோக்கி பார்ப்போம், அவரையே கூப்பிடுவோம். நாம் அதிசயங்களையும் அற்புதங்களையும் சுதந்திரித்துக் கொள்வோம். ஆமீன், ஆமீன்.